வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது third September post market report. நிறைய நியூஸ் வந்துருக்குது. அதாவது ட்ரம்ப் வந்து எஸ்டர்டே நைட்டு சம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. பட் அது வந்து உப்புச்சப்பு இல்லாத ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஜிஎஸ்டியோடைய அவுட்கம்லாம் வந்திருக்குது. அதுக்கப்புறமா வந்து ட்ரம்ப்புக்கு வந்து யூஎஸ்ஏல இருக்கிற ஒரு அட்வைசர் வந்து இந்தியா கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிறாரு. ஸோ இந்த ஹாட் டாபிக் எல்லாமே பார்த்துடலாம். நாளைக்கு Sensex உடைய எக்ஸ்பிரி, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது, Nifty உடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. எஸ்டர்டே ஒரு தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் டவுன் ஆகிட்டு இன்றைக்கி வந்து நியர்லி ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேலே க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ் சைன் வந்து கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது எஸ்டர்டே வந்து Market ஓப்பன் ஆனது almost six hundred fifty points டவுனில் ஓப்பன் ஆச்சு டோ ஜோன்ஸு. அதுக்கடுத்து வந்து அங்கே வந்து ஒரு ரெக்கவரி வந்து பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட், அதாவது two hundred fifty points nearly வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது Dow. S and P five hundred point seven seven one percent, Nasdaq point eight two percent வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸோடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து எஸ்டர்டே வந்து செவன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. நியர்லி வந்து செவன்டீன் பாயிண்ட் டூ ஒன்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? எஸ்டர்டே பொறுத்தவரையும் மெயினாக வந்து பார்க்கணும் அப்படின்னா Google stock almost eight percent வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுதான் வந்து டவ்வும் Nasdaq கையும் வந்து பெரிய ஒரு லாஸ்ல வந்து ரெக்கவரி பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கூகுள் வந்து ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்கு யூஎஸ் Market டில். அதாவது கூகுளுடைய குரோம் வந்து செல் பண்ணுறதா ஒரு நியூஸ் ஒன்று இருந்துச்சு. பட் அந்த நாங்கள் வந்து செல் பண்ண கிடையாது. அதே மாதிரி கூகுள் ஆப்பில் இருக்கிற குரோமையும் நாங்கள் வந்து செல் பண்ண கிடையாது. இது வந்து எங்ககிட்டயே தான் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கூகுள் வந்து எயிட் பர்சன்ட் நியர்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது. ட்ரம்ப் வந்து எஸ்டர்டே நைட்டு லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு சம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தார்ல. அதான் நான் சொன்ன ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, என்னுடைய ஹெல்த் வந்து நல்லா தான் இருக்குது, நான் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறேன், ஸோ நான் வந்து பிரசிடென்ட்லேருந்து டவுன் ஆகிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஃபேக் நியூஸ், அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து stock market வந்து இன்றைக்கி வந்து டவுன் ஆயிருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, டேரிஃப் வந்து வேணும், America வுக்கு வந்து டேரிஃபு இருக்கிற டேரிஃப் அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஏன்னா லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ் உடைய கோர்ட் வந்து அந்த டேரிஃப் வந்து இல்லீகல் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் மண்டே வந்து யூஎஸ் Market ஹாலிடே, எஸ்டர்டே தான் வந்து யூஎஸ் Market ஓப்பன் ஆச்சு. ஸோ அதனுடைய இம்பேக்டும், அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்துடைய பாண்டு எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் hike வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து யூஎஸ் Market எஸ்டர்டே டவுன் ஆகும்போது அது வந்து America வுக்கு டேரிஃப் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து இந்த டேரிஃப் வந்து நீக்கப்பட்டால் America மூணாவது உலக பெரிய நாடாயிடும், ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து தேர்ட் பிளேஸுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் America வுடைய கவர்மெண்ட்டுக்கு நாம் வந்து பல ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் வந்து நம்ம வந்து பே பண்ண வேண்டியது வந்துடும். அதனால் இந்த டேரிஃப் வந்து கண்டினியூவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு வந்து பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னா யூஎஸ் கோர்ட் வந்து கண்டெம்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இந்தியா கூட வந்து இந்தியா வந்து ரொம்ப சைலண்டாக இருக்குது. இந்தியா வந்து எந்த ஒரு America வுக்கு ஆப்போசிட்டாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே கொடுக்காம அப்படியே சைலண்டாக காய் நகர்த்திட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவரும் வந்து இந்தியாவை சீண்டி சீண்டி பார்க்குறாரு. ரஷ்யாட்ட வந்து ஆயில் வாங்கி இவங்க வந்து குறைந்த விலைக்கு அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க, மற்ற கண்ட்ரிங்களுக்கும் வந்து சேல் பண்ணுறாங்க, யூரோப்பியன் யூனியனுக்கும் வந்து சேல் பண்ணுறாங்க. You know யுக்ரைனுக்குமே வந்து இந்தியா வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆயில் வந்து சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டுக்கு மெயின் ஹப்பு வந்து America. ஆனால் எங்களுடைய பொருளை வந்து நாங்கள் வந்து ரொம்ப குறைந்த விலைக்கு நாங்கள் வந்து America வுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரியான நியூஸ்லாம் வந்து அவர் தொடர்ந்து அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. பட் அவர் என்னதான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் இந்தியா வந்து ரொம்ப சைலண்டாகவே இருக்குது. எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் America வுக்கு ஆப்போசிட்டாக இதுவரையும் கொடுக்க கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போ இருக்கிற ட்ரம்ப்போடைய ஹாட் நியூஸ்னு வச்சுக்கோங்களேன். ரைட். அதுக்கடுத்து வந்து இன்றைக்கி ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei, Hang Seng index, China index எல்லாமே வந்து டவுனில் தான் இருந்துச்சு. ஆஃப் பர்சன்ட் வந்து ஒன் பர்சன்ட் வரையும் டவுனில் இருந்துச்சு. அதாவது சைனாவுடைய ஈக்விட்டி Market வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஹையில் வந்துருக்குது. Like twelve point five trillion U S டாலருக்கு வந்துருக்குது. நம்ம இந்தியாவுடைய மார்க்கெட்டுடைய capitalisation five point two one trillion U S dollar அப்படின்ட்டு ப்ளூபர்க்லேருந்து ஒரு நியூஸ் போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டரை வருஷத்தில் சைனாவுடைய Market வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது, நம்ம Market வந்து ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இன்னைக்கு மார்னிங் பார்க்கும்போது நம்ம கிஃப்ட் Nifty வந்து டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் Nifty ஓப்பன் ஆனது வந்து அதே ரேஞ்சில் தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand six hundred eighty நைன்ட்டியில் open ஆகிட்டு twenty four thousand six hundred forty வந்துட்டு அங்கேருந்து ஒரு sharp bounce back twenty four thousand seven hundred ஃபிஃப்டீனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது one hundred thirty five points வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது நம்ம Nifty. Sensex four hundred ten points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point five one percent eighty thousand five hundred sixty செவனில் வந்து செட்டில் ஆயிருக்குது.
செக்டார் வைஸ் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து மெட்டல்ஸ் செக்டார் வந்து டாப் கெய்னர், அதாவது ஆல்மோஸ்ட் த்ரீ பர்சன்ட். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டாலர் வந்து வீக் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைனா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த ஃபினான்ஷியலில் ரெஸ்ட் ஆஃப் மந்தில் வந்து நாங்கள் வந்து ஸ்டீல் ப்ரொடக்ஷன் வந்து கட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ ஸ்டீல் ப்ரொடக்ஷன் வந்து கட் பண்ணுறதுனால இங்கே இருக்கிற ஸ்டீலுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாகும், ரைஸ் ஆகிருக்குது. மெயினாக வந்து Tata Steel nearly seven or eight percent nearly வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்சி பேங்க், ஃபார்மா, ஆட்டோ இதெல்லாமே வந்து ஹாஃப் பர்சன்ட் ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஐடி இண்டெக்ஸ் நீங்கள் வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது நியர்லி ஒன் பர்சன்ட். ஓகேங்களா, அதாவது டாலர் இண்டெக்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய இம்பேக்ட். அதுக்கு அடுத்ததாக Rupee இன்னைக்கு வந்து எயிட்டி எயிட் பாயிண்ட் ஜீரோ செவனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து எயிட்டி எயிட் பாயிண்ட் ஒன் சிக்ஸில் வந்து செட்டில் ஆயிருச்சு. ஸோ நியர்லி வந்து டென் பைசா வந்து அப்ரிஷியேட் ஆகிருக்குது Rupee. ஓகே, இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் போட்டு. ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருந்தார், ஜிஎஸ்டியில் வந்து டூ ஸ்லாப் தான் இருக்கும், அது வந்து நாங்கள் வந்து ரீஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனுடைய மீட்டிங் இன்னைக்கு நடந்துச்சு. அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கினுடைய அவுட்கம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர்காஸ்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஃபோர்காஸ்ட் படி பார்க்கும்போது எவ்ரிடே யூஸ் பண்ணுற கன்சியூமர் ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே வந்து எயிட்டீன் பர்சன்ட் வந்து ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து ரெடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து electronics item, T V, A C, fridge, washing machine இது எல்லாமே வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து ரிலாக்ஸேஷன் பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து ஹைப்ரிட் கார்ஸ் பெட்ரோலுக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து எயிட்டீன் பர்சன்ட் வரப்போகுது. அதுக்கடுத்து வந்து லக்ஸரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், அதாவது forty six thousand dollar nearly வந்து தேர்ட்டி செவன் லேக்ஸுக்கு மேலே இருக்கிற எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு எல்லாமே வந்து ஃபைவ் பர்சன்ட் பெருகுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ண போகிறதா வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்துருக்குது. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மகேந்திரா மகேந்திரா இதுக்கு வந்து அது வந்து நெகட்டிவ் நியூஸ்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தா வந்து லக்ஸரி கூட்ஸு, அதுக்கப்புறமா வந்து டொபாக்கோ, பேன் மசாலா இதுக்கு எல்லாமே வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் கொண்டுட்டு வர போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா, அதாவது twenty eight percent plus cess இதோட சேர்ந்து ஃபார்ட்டி பர்சன்ட் கொண்டு வரதா ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்குது. ஸோ இந்த தீபாவளிக்கு தான் இது வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இப்போ இந்த தீபாவளிக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுனால அதுக்கு முன்னாடி இருக்கிற சேல்ஸ் வந்து ரொம்ப வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸும் வந்துட்டு இருக்குது. சி எக்ஸாம்பிள், இப்போ நானே வந்து ஒரு ஏசி வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, வெயிட் பண்ணலாம், இப்போ எதுக்கு நம்ம போய் ஏசி வாங்கிட்டு இருப்பானே, நம்ம தீபாவளிக்கு ஜிஎஸ்டியில் என்ன நியூஸ் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ வாங்கலாம் அப்படின்னு நான் வந்து வெயிட் பண்ணுவேன்.
யூஸ்வலாகவே வந்து தீபாவளிக்கு முன்னாடி இந்த நவராத்திரி வரும், நவராத்திரி சேல்ஸ் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு ஆஃபர் போடுவாங்க. அதுக்கடுத்து வந்து தீபாவளி ஆஃபர் போடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு ஆஃபர்லேயும் வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து எல்லா மேனுஃபேக்சரர்ஸும் வந்து மோஸ்ட்லி வந்து செல் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து அந்த தீபாவளி வரையும் வந்து எந்த ஒரு சேல்ஸும் சொல்லிக்கிற மாதிரி நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அன்னெசரியாக வந்து வாங்கியே தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கிறவங்க அந்த ப்ராடக்ட் இப்போ வாங்குவாங்க. அதர் தான் GST குறையட்டும், நம்ம அதுக்கப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த டூ மந்த்ஸுக்கும், அதாவது தீபாவளி வந்து நமக்கு வந்து அக்டோபர் எண்டில் தான் வருது. ஸோ இந்த டூ மந்த்ஸுக்குமே வந்து ஒரு பெரிய சேல்ஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா, ரைட். அதுக்கடுத்து வந்து கோல்டு ப்ரைஸ் இன்றைக்கி வந்து three thousand six hundred dollar வந்து கிராஸ் பண்ணிக்குது. ஆல் டைம் ஹை. அதாவது இந்த வருஷத்தில் வந்து எத்தனை ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணணும்னு தெரியல. கோல்டு நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்குது. கூடி சீக்கிரம் நாலாயிரம் டாலர் வந்துடும். அதனால் நான் அடிக்கடி சொல்கிறது இதுதான், கோல்டு எங்கே இறங்கினாலும் வாங்கி வைங்க, இது வந்து ஒரு பொக்கிஷம். அதனால் வந்து லைக் அதாவது ஒரு பவுன் வந்து இன்றைக்கி வந்து செவன்ட்டி செவன் தௌசண்ட் இயர்லி இருக்குது. இப்போ வந்து செவன்ட்டி தௌசண்ட் வந்தாவே பெரிய விஷயம். ஓகேங்களா, செவன்ட்டி தௌசண்ட் வந்தாவே வந்து கோல்டு வாங்கி கொண்டு போல இருக்குது. அதனால் nearly three thousand six hundred dollar இருக்குது. இன்னும் நானூறு டாலர் வந்து மோஸ்ட்லி இன்னும் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் மிடிலுக்குள்ளே ஃபோர் தௌசண்ட் டாலர் கூட வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, அதுக்கடுத்து வந்து B H E L two thousand six hundred குரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க எம்பி பவர்லேருந்து, அனுப்பூர் பிளான்லேருந்து. ஸ்விக்கி வந்து இன்றைக்கி வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் பிளாட்ஃபார்ம் ஃபீ வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது இது வந்து தேர்டு ஹைக், இந்த வாரத்தில் வந்து மூணு தடவை வந்து ஹைக் பண்ணிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். எப்படியாவது வந்து ஸ்விக்கி வந்து லாபத்துக்கு கொண்டு வரணும்னு ஏதோ ஏதோ ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் வந்து ஹோட்டலில் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு இவங்க வந்து செல் பண்ணாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. அப்படியும் நம்ம ஆளுங்க வந்து ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ணுவாங்க. ஏன்னா வீட்லேயே உட்காந்துட்டு நாம் போயிட்டு வர்றதுக்கு நம்ம வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றலாமே அப்படிங்கிற மாதிரியான எண்ணம்லாம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து Ola almost ten percent increase ஆயிருக்குது. இந்த லாஸ்ட் த்ரீ செஷனில் மட்டும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி, அதாவது ஒரே நாளில் வந்து எயிட்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆச்சு பார்த்தீங்களா. Fifty fifty or fifty two வந்துச்சு. அன்றைக்கி வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன் என்னோடய கிளைண்ட்டுக்கு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு வந்து கொடுத்து அதை வந்து எக்ஸிட் ஆக சொல்லியிருந்தேன். ஃபர்தராக வந்து ஓலா வந்து அதிகமான வால்யூம் எங்கே ஆகுதோ அந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நானும் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஓலா வந்து எப்போ வால்யூம் நடக்கும் வால்யூம் நடக்கும்ட்டு. பட் அன்னைக்கு வந்து வால்யூம் நடந்துச்சு. அன்னைக்கு கூட என்னோடய யூடியூப் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நூற்றி பத்து கோடி ஷேர்ஸ் வந்து அன்றைக்கி வந்து வால்யூம் நடந்துருந்துச்சு, ஹிஸ்டாரிக் வால்யூம் நடந்துருந்துச்சு. அதனால் அன்னைக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன், fifty fifty rupees fifty one ருபீஸில் கொடுத்துருந்தேன்.
இன்றைக்கி வந்து அதனுடைய ஸ்டாக் வந்து நியர்லி வந்து செவன்ட்டி ருபீஸ் வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஓலா ஸ்டாக்கை பொறுத்தவரையும் இப்போ வந்து அவங்க வந்து சம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட்டு கப்புள் ஆஃப் வீக்ஸ் முன்னாடி சொல்லியிருந்தாங்க, நவராத்திரி சேல் வந்து அவங்க வந்து பைக் வந்து சேல் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து C G power couple of days முன்னாடி ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். Break out stock six hundred ninety five அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து seven hundred fifty five rupees வந்துருக்குது. அதாவது செமி கண்டக்டரில் இந்த சிஜி பவர் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து ஜானி ஸ்ட்ரீட் நாலாயிரத்தி எட்நூறு கோடி பெனால்ட்டி கட்டினாங்களே, இவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. SEBI வந்து எந்த ஒரு எவிடன்ஸ் எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் எங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து SEBI க்கு அகைன்ஸ்டாக செக்யூரிட்டிஸ் அப்ளைட் ட்ரிபுனலில் வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதாவது சாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஃபைல் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணிக்கிறாங்க SEBI க்கு அகைன்ஸ்டாக. அதுக்கடுத்து வந்து எட்வர்ட் பிரின்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஸர் நியூயார்க் யூனிவர்சிட்டியில் இருக்கிறாரு. இவர் வந்து ஏஎன்ஐக்கு வந்து ஒரு நியூஸ் கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, இந்தியா கூட ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து ட்ரம்ப் வந்து போட்டிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப இல்லீகல். ட்ரம்ப் வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து விட்ரா பண்ணிட்டு ஜீரோ டேரிஃபில் இந்தியாவுக்கு வந்து அலோவ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா கிட்ட வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் வந்து இன்னைக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. பட் இது நடக்குமான்னு தெரியாது. ஆனால் America பிரசிடெண்ட் வந்து இந்தியா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு ஜீரோ டேரிஃப் அப்படின்னா அதை விட கெத்து இந்தியாவுக்கு வேறு எதுவுமே இல்லை. பட் America ஒரு பிரசிடெண்ட் இந்த மாதிரி வந்து சொல்லுவாரா அப்படிங்கிறது வந்து நாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. பட் America வில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபஸர் வந்து இந்த மாதிரியான மெசேஜ் வந்து கொடுத்துருக்குறாரு. ஓகேங்களா? ரைட். பட் அது நடந்துச்சு அப்படின்னா நம்ம Market வந்து ஆல் டைம் ஹை இந்த வருஷத்துலேயே வந்துடும். ஓகேங்களா? ஒரு வேளை அது நடந்துச்சு அப்படின்னா. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து China president, Russian president, North Korea president இவங்க மூணு பேருமே வந்து பீஜிங்கில் இருந்தாங்கல்ல, அதை பற்றி வந்து ப்ளூம்பர்க் வந்து ஒரு நியூஸ் போட்டிருக்கிறாங்க. America வுக்கு எதிராக இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. இந்த ஒன்று சேர்ந்துருக்கிறது America வுக்கு ஒரு பெரிய ஒரு டேஞ்சர் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஹிண்ட்ஸ் என்ன மென்ஷன் பண்ணிக்கிறாங்கன்னா, இந்த பிராந்தியத்தில், அதாவது இந்த ஜோனலில் வந்து America வுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரே நாடு என்னன்னா இந்தியா தான். ஆனால் அந்த இந்தியா கூட வந்து America வந்து பகைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து America வுக்கு ரொம்ப வந்து எதிரான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஓகேங்களா? அதாவது நம்ம நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட சைனாவுக்கு போயிருந்தார். பட் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த எஸ்இஓ சம்மிட்டை முடிச்சுட்டு வந்துட்டார். ஆனால் அதுக்கு அடுத்து வந்து சைனாவில் வந்து மிலிட்ரி ஷோ நடந்துச்சு. அந்த மிலிட்ரி ஷோவில் இந்த மூணு பேருமே வந்து அந்த மிலிட்ரி ஷோவை வந்து பார்த்துருக்குறாங்க. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி ப்ளூம்பர்க் வந்து இந்த மாதிரியான நியூஸ் போட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாமே வந்து சின்ராசு தெரிஞ்சுக்கிட்டா ஓகே, நம்ம வந்து இந்தியா கூட வந்து பகைச்சிக்கக்கூடாது, அதனால் வந்து நம்ம டேரிஃப் வந்து அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் மட்டும் இந்தியாவுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா நம்ம இந்தியா யூஎஸோடைய ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூவாக ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரைட், இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வெனஸ்டே செவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ஏல வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது. தேர்ஸ்டே எந்த ஒரு இம்பார்ட்டண்ட் டேட்டாவும் இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது U S market nearly hundred points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஸ்லைட்லி ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறது, இதே ரேஞ்சில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. Twenty four thousand four hundred to twenty four thousand eight hundred இதே ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. Twenty four thousand eight hundred break பண்ணிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போகிறதுக்குனால பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா twenty five thousand one hundred fifty, அதாவது லாஸ்ட் வீக் வந்த ஹை. ஸோ லோவர் லெவலில் ஷார்ட் வந்து க்ரியேட் பண்ண வேணாம், ஹையர் லெவல்லே வந்து ஃப்ரெஷ் லாங் வந்து எடுக்க வேணாம். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கனால ஒன்று ஹையர் லெவல் ரெசிஸ்டன்ஸ் வந்து பிரேக் பண்ணுதான்னு பார்க்கலாம், இல்லை அப்படின்னா லோவர் லெவலில் இருக்கிற சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணுதான்னு பார்க்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து Market நடக்க போகுது. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex OpeniNterest என்ன இண்டிகேட் பண்ணுது பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துருக்கிறது Sensex OpeniNterest. Sensex ஐ பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து eighty thousand six hundred nineteen வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ புட்டு சைடு வந்து பார்க்கும்போது eighty thousand two hundred put, eighty thousand put இதெல்லாம் வந்து ஹெவி OpeniNterest இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு மேலே Market போகாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எயிட்டி ஒன் தௌசண்ட் கால் சைடும் வந்து ஹையஸ்ட் OpeniNterest இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpeniNterest indicate பண்ணிட்டு இருக்குது. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இது வந்து ஓலா ஸ்டாக்கு. ஓலாவை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நான் வந்து டே கேண்டல் நான் சொல்லியிருந்தேன், எங்கே வந்து ஹையஸ்ட் வால்யூம் நடக்குதோ அங்கே வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஹையஸ்ட் வால்யூம் எங்கே நடந்துச்சு அப்படின்னா இங்கே இருக்குது. லைக் ஆகஸ்ட் டுவெண்ட்டி அன்னைக்கு நடந்துச்சு. நூற்றி பத்து கோடி ஷேர்ஸ் வந்து வால்யூம் நடந்துருந்துச்சு. அன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆனது ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ். இப்போ வந்து சிக்ஸ்டி நைனில் வந்து க்ளோஸ் ஆகிடுது. ஸோ இந்த ரேலி அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதனுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து seventy six. So seventy six வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அதுக்கு மேலேயும் போச்சு அப்படின்னா நூறுரூபாய்ங்கிறது நெக்ஸ்ட் லெவல். ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty four thousand seven hundred fifty twenty four thousand seven hundred fifty என்ன அப்படின்னா எஸ்டர்டே வந்த high. Twenty four thousand seven hundred ஃபிஃப்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand eight hundred தேர்ட்டிங்கிறது next level. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand six hundred fifty, then twenty four thousand six hundred. Bank Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ரெசிஸ்டன்ஸ், அதாவது fifty four thousand one hundred fifty. Fifty four thousand one hundred ஃபிஃப்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா fifty four thousand three hundred fifty. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand eight hundred fifty, then fifty three thousand six hundred fifty. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.